Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்குமே. Happy new year. இந்த வருஷம் ஃபுல்லாகவே எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கணும். நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வருடமாக அமையணும் எல்லாருக்கும். கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இந்த சந்தோஷமான ஒரு இந்த வருஷத்தை ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு ஸ்வீட் செய்யலான்ட்டு நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அல்வா தான். இது அல்வாவிலே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையை வச்சு தான் நான் இந்த அல்வாவை செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வந்துட்டு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது செய்கிறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துடலாம். இந்த பாருங்கள், கோதுமை மாவு இந்த கப்பால் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பால் வந்துட்டு இப்போ இனிப்பு வந்து நாட்டு சர்க்கரை போடுறதுலாம் சர்க்கரையாக இருந்தால் நம்ம வந்து ஒன்றரை போட்டால் போதும், வெல்லமாக இருந்தாலும் ஒன்றரை போட்டால் போதும். ஆனால் நாட்டு சர்க்கரைங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இனிப்பு. அதனால் வந்து ஒன்றுக்கு இதே அளவு தான் இது கப்பு, ஒன்றுக்கு ரெண்டு அளவு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரை கப்பு கோதுமை மாவு ஒரு கப்புனா ஒரு அரை கப்பு நெய் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு நம்ம தேவையான அளவு, ஏலக்காய் பொடி கொஞ்சமாக ஒரே ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுவேன், அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தாங்க இது தேவையான பொருள், இவ்வளோ தான். இதை எப்படி ஃபஸ்ட்டு செய்யலாம், எப்படி ஆரம்பிக்கலாங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு அடிகனமான பாத்திரம் இது வந்து நான் இந்த இந்த எண்ணெய் சட்டி வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா ஹீட்டு தாங்கும். இதை தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த சர்க்கரையை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரையை வந்து போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் மண்ணு கல் இருக்கும், அதை வடிகட்டிக்கலாம். ஒரே ஒரு கப்பு தண்ணி, ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது அப்படியே கரையட்டும் கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஒன்றும் பாகெல்லாம் கிடையாது, அப்படியே கரைஞ்சோன்னா நம்ம வடிகட்டிக்க வேண்டியது தான். அப்படியே நாட்டு சர்க்கரை கூட அப்படியே கூட சில பேர் போடுவாங்க. ஆனால் வந்துட்டு நாட்டு சர்க்கரையிலையும் கொஞ்சம் இருக்கும், ஏதாவது தூசி தும்பிட்டு இருக்கும். நம்ம வந்துட்டு அதை வடிகட்டிக்கலாம். அதுக்கு தான் இது அப்படியே கரையட்டும். அவ்வளோதான். இதை பாருங்கள், கரைஞ்சிச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், வடிகட்டிடலாம். இதே வடிகட்டிடுவோம். பார்த்தீங்களா, இதில் கூட இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இதை போய் ஒரு பக்கம் வச்சிடலாம். அதே பாத்திரத்தையே கழுவிட்டு வந்துடுறேன். அதே எண்ணெய் சட்டியை வந்து கழுவிட்டு வந்துட்டேன். அதுதான் கொஞ்சம் அடிகனமாக இருக்கும், பாக்கியெல்லாம் வந்து க எனக்கு வந்துட்டு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்துட்டு முந்திரி பருப்பு, அடுத்து முந்திரி பருப்பு வந்து வறுத்துக்கலாம். நெய்யில் வந்துட்டு ஒரு இது போட்டு அப்படியே போட்டுடலாம் எல்லா நெய்யையும். ஏன்னா மறுபடியும் நம்ம வந்துட்டு போட்டு போட்டு நம்ம அல்வா மாதிரிலாம் கிளற போகிறதில்ல இது. அப்படியே எல்லா நெய்யுமே போட்டுட்டேன். கொஞ்சம் கரையட்டும். முந்திரி பருப்பு போட்டுக்கலாம்.
ரொம்ப செவக்க வேணாம், எடுத்துடலாம். முந்திரி பருப்பு எடுத்தாச்சு. இந்த நெய்யிலே வந்துட்டு இப்போ இந்த கோதுமை மாவு போட்டுடலாம். அப்படியே கிண்டி விடுங்க. இந்த நெய்யிலே வந்துட்டு இந்த கோதுமை மாவு அப்படியே வேகணும். சிம்லேயே வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம கலர் பவுட்ரு எதுவுமே போட போகிறதில்ல. ஏன்னா வந்துட்டு இந்த நாட்டு சர்க்கரையே வந்துட்டு கொஞ்சம் அது பிளாக்காக தான் இருக்கும், கொஞ்சம் கருப்பாக. அதனால் பிரச்சனை இல்லை. அதை ஊற்றினாலே உங்களுக்கு வந்துட்டு அல்வாவோட கலர் வந்துடும். நல்லா நெய்யிலே இந்த கோதுமை மாவு வேகணும். ஒரே ஒரு பிஞ்சு உப்பு போட்டுங்க, சால்ட்டு. இனிப்பு அப்போ தான் கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்கு தான் எந்த ஸ்வீட் பண்ணாலும் அதில் வந்துட்டு ஒரே ஒரு இப்படி கொஞ்சோண்டு உப்பு போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டு உங்களுக்கு அது தெரியும். நல்லா இனிப்பு அது எடுத்து நல்லா கொடுக்கும். அது கொஞ்ச நேரம் அப்படியே இதாகட்டும். அந்த வாசம் வரும். அந்த கோதுமை மாவு அந்த நெய்யில் வந்துட்டு வேகும் போது அந்த வாசம் நமக்கு வரும். கொஞ்சம் அது நல்லா அப்படியே அதில் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் ரொம்ப வந்துட்டு அடுப்பை வேகமாக வச்சுக்கிட்டோம்னா கோதுமை மாவு வந்து கருவுமே தவிர வேவாது. சிம்மிலே வச்சுட்டு நம்ம வறுத்தோம்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு நல்லா வந்து மாவு வேவும். அதுக்கு தான். இப்போ போதும், ஓரளவுக்கு மாவு வந்து நல்லா வெந்துருச்சு, நல்லா வாசமும் நல்லா வருது. இப்போ வந்து இந்த வடிகட்டி வச்சுருக்கோம்ல நாட்டு சர்க்கரை, அதை இதில் ஊற்றிடலாம். அப்படியே கைவிடாமல் கிண்டி விடுங்க கொஞ்சம். இந்த நாட்டு சர்க்கரை போடுறதுனால இப்போ வந்துட்டு கொஞ்சம் சுகர் இருக்கிறவங்க கூட இதை சாப்பிட்லாம் ஓரளவுக்கு. ஏன் ஒரு கெடுதலும் ஆகாது. வெல்லம் கூட போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம். தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு கிண்ட கிண்ட கரெக்டாக வந்துடும். சீக்கிரமே இது செஞ்சிடலாம். வந்து உங்களுக்கு அல்வானா கொஞ்சம் நேரம்னாலும் கிளற மாதிரி இருக்கும். இது சீக்கிரமே நம்ம வந்து செஞ்சிடலாம். ஏலக்காய் பவுட்ரு போட்டுடலாம். தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், வேறு கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த இதை வச்சுக்கோங்க. இது நல்லா வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோதான். அல்வா அளவுக்கு நம்ம ரொம்ப கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. இது வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த பாத்திரத்துலேயே உங்களுக்கு வந்து ஒட்டலை பாருங்கள். ஏன்னா வந்துட்டு அந்த அளவுக்கு நம்ம நெய் ஊற்றிருக்கோம். ஒரு கப்புக்கு அரை கப்பு கரெக்டாக இருக்கும், அவ்வளோதான். பாருங்கள், நெய்யெல்லாம் வந்துட்டு பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதில் எடுக்க முடியாது, வழுக்கிட்டு ஓடுது. அவ்வளோதாங்க. இந்த பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? நெய் பிரிஞ்சு வந்துருச்சுனாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, ஈஸியாகவே செஞ்சிடலாம். டக்குன்னு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம வந்துட்டு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும், ஸ்வீட் செய்யணுமே அப்படிங்கிறப்ப டக்குன்னு இதை எடுத்து போட்டு நீங்கள் செஞ்சிடலாம். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், அவ்வளோதான். வெல்லமும் அதே மாதிரி தான் அளவு. ஓகேங்க, இதை இறக்கிடலாம். அவ்வளோதான். முந்திரி பருப்பு போட்டுடலாம். முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் பாதாம் பருப்பு கூட போட்டுக்கலாம். பாதாம் பருப்பு கூட நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நெய்யில் அது மாதிரி வறுத்துட்டு போட்டுடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சுங்க. ஸ்டவ் ஆஃப். பாருங்கள், அருமையான ஒரு நாட்டு சர்க்கரையை வச்சு ஒரு அல்வாவை நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். இது சூப்பராக இருக்கும். Happy new year. சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களே செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்கள். சூப்பராக அரை கப்பு நெய்யே வந்துட்டு இது கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ரெண்டு ஸ்பூனாக என்னமோ நீங்கள் எவ்வளவு வேணுமோ நீங்கள் அந்த கோதுமை மாவு வறுக்கிற அளவுக்கு போட்டால் போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.